எதிரில் மாவீரனை கண்ட போதெல்லாம் பன்முறை அண்ணன் போல் எனக்கு காட்சி தந்தான். அண்ணா, கிருஷ்ணா, கிருஷ்ணா, வஞ்சகன், உன்னால் அல்லவா அந்த உத்தமரை நான் கொன்றேன்.
நான் கொன்றேன் நான் கொன்றேன் என்று ஏன் நீ வீணில் மார்தட்டிக் கொள்கிறாய்? உன் ஒருவனால் அவனை கொல்ல முடியுமா? உனக்கு முன்னாலேயே ஆறு பேர் அவனை கொன்று விட்டார்களே.
என்ன சொல்லுகிறாய் கிருஷ்ணா?
ஆமாம், நடந்ததைத்தான் சொல்கிறேன். முதன் முதலில் கர்ணனது கவச குண்டலங்களை இந்திரன் யாசித்து கவர்ந்து சென்றான். இரண்டாவது, பிரம்மாஸ்திரம் அவனுக்கு பயன் தராது போகட்டும் என்று பரசுராமர் சபித்து விட்டார். மூன்றாவது, கர்ணனால் மகனை இழந்த ஓர் அந்தணர் சமயத்தில் தேர் ஓடாது நிற்கட்டும் என்று சாபமிட்டு பழி தீர்த்தார். நான்காவது, நாகாஸ்திரத்தை உன் மீது இரண்டாம் முறை விடக்கூடாதென உன் தாய் குந்தி வரம் பெற்றார். ஐந்தாவது, சல்லியன் தேரை நடுவழியில் நிறுத்திவிட்டு